இன்றைய தினம் விருதுநகர் ச நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. உங்கள் அப்பாவுடைய பிறந்த மண், உங்களுடைய பூர்வீக மண், அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய அரசியல் முதல் அரசியல் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. எப்படி இந்த தேர்தல் இருக்க போகுது? எந்த மாதிரியான ஒரு பிரச்சாரங்கள் நீங்கள் முன்னெடுக்க போகிறீங்க?
தேர்தல்னாலே மிகவும் ஒரு சவால் ஒரு விஷயம்தான் தேர்தல். எல்லாருக்குமே தேர்தலில் நிற்கிறப்போ மிகப்பெரிய சவால். எனக்கு இது முதல் தேர்தல். நான் கேப்டன் எங்களை விட்டு பிரிந்து ஒரு மூன்று நாலு நாலு ஃபோர் மந்த்ஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் அந்த சம்பவத்தை நாங்கள் மீண்டு வெளியே வரலை. இருந்தாலும் ச நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதுக்கான வேலைகள் பார்க்கணும், அதுக்கான தொகுதி பணிகளை பண்ணணும், அதுக்கான விஷயங்கள் பண்ணுறது. இதனால அங்கே இருக்கிற எங்களோட கட்சிக்காரங்க, எங்கள் நிர்வாகிகள், பொறுப்பாளர் எல்லாருமே நான் நிற்கணும் அப்படின்னு அங்கே ஒரு தீர்மானம் செஞ்சு எங்கள் த பொதுச் செயலாளர், எங்கள் மூத்த நிர்வாகிகள்கிட்ட வந்து தம்பி நிற்கணும், விஜயபிரபாகரன் நிற்கணும்னு வந்து கேட்டுக்கினாங்க. அதை தொ தொடர்ந்து போன வாட்டி தேர்தலில் கூட நாங்கள் இரண்டாம் இடத்துல வந்து மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் நாங்கள் தோல்வி அடைஞ்சோம். அதனால் கேப்டன் எங்களோட சொந்த ஊர், அது எங்களோட தாத்தா ஊர், என்னோடய பூர்வீகம். அதனால் தொடர்ந்து நிறைய கனெக்ஷன் அங்கே இருக்குது. அதனால் விருதுநகர் எங்களோட நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதியாக இருக்கணும்னு எங்களை எல்லாரும் வேண்டிய விரு விருப்பத்துக்கு ஒரு வேட்பாளராக அறி அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அந்த அறிமுகம் அவங்களோட ஆதரவுக்கு நிச்சயம் நான் பூர்த்தி செய்வேன்னு நான் நம்புகிறேங்க.
முதல் முறையாக நீங்கள் அரசியல் களம் காண்கிறீங்க. என்ன மாதிரி பிரச்சார வியூகங்கள் எடுக்க முன்னெடுக்க இருக்கீங்க? அந்த தொகுதி மக்கள்கிட்ட ஏற்கனவே பிரச்சாரத்துக்கு போயிருக்கீங்களா?
தேர்தல் பிரச்சாரத்துக்கு விருதுநகருக்கு வந்து நான் போயிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அழகர் அண்ணன் இருக்கிறம்போது போயிருக்கேன். அங்கே இருக்க பிரச்சனைகள் எனக்கு தெரியும். இப்போ ஒரு வேட்பாளர் களம் இறங்கும்போது இன்னும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ தான் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் எங்களோட க கட்சிக்காரங்க எல்லாரோடையுமே இப்போ ஃபோனில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நான் கலந்து பேசிகிட்டு இருக்கேன். என்னென்ன பிரச்சனைகள் என்ன இருக்கோ அது எதுவாக இருந்தாலும் நிச்சயம் கேப்டன் எப்படி சட்டசபையில் ஒரு குரல் ஒழிச்சதோ அதே மாதிரி என்னோட குரலும் பாராளுமன்றம் ஒழிச்சு மக்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு நிச்சயம் பூர்த்தி செய்யறதுக்காக தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா கேப்டனோட வழியில் தான் தேமுதிக, அவரோட ரத்தம், அவரோட புள்ளை, அவர் நான் இறங்குறப்போ நிச்சயம் அதுக்கு நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் என்னவோ அது சரியாக மக்களுக்கு என்ன வேணுமோ அதை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன்னு நீங்கள் ஆணித்தனமாக நான் சொல்லிக்கிறேன் சார்.
ஒரு நட்சத்திர பேச்சாளராக கடந்த தேர்தலில் அனைத்து தொகுதிகளையும் நீங்கள் போய் பிரச்சாரம் செஞ்சுருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தொகுதி கொடுத்துருக்காங்க. அந்த தே அந்த தொகுதியில் என்ன மாதிரி பிரச்சாரம் முன்னெடுக்கிறீங்க? மற்ற தொகுதிகளுக்கும் போக இருக்கீங்களா? கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் தொகுதிக்கும் போய் நீங்கள் பிரச்சாரம் முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போதைக்கு நான் வந்து விருதுநகர் தொகுதி மட்டும்தான் என்னோட பிரச்சாரம் இருக்குன்னு நம்ம தலைமையில் சொல்லியிருக்காங்க. அப்போ வருங்க வருங்காலத்தில் இப்போ மற்ற கூட்டணிக்கு பிரச்சாரம் போகணும், இல்லை எங்கள் மற்ற கட்சிக்காரங்களுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு டேட்ஸ் எப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பார்த்துட்டு அது பண்ணுவோம். பிரச்சாரம் வியூகங்கள் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் கவர் பண்ணுற மாதிரியும், அவங்களுக்கு வெறும் கவர் இல்லாமல் அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு தேவையோ அதை எடுக்கிற மாதிரியும், அவங்களோட வீட்டு ஒரு மகனாக இருந்து அவங்களுக்கு என்னவோ ஒரு நடுச்சரன் ஆளாக இருந்து தான் அவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நான் பண்ணி கொடுப்பேன். இது இன்றைக்கி தான் அறிவிச்சிருக்காங்க. எனக்கு இன்னும் சில டைம் வேணும் கலந்து ஆலோசிக்க, எல்லாமே செஞ்சு அடுத்த பேட்டியில் இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டியோட தெளிவாக நான் பதில் சொல்கிறேங்க.
கடந்த காலங்களில் ஒரு வாக்கு சதவீதம் லேசாக குறைஞ்சது போல இருந்தாலும் இந்த முறை எப்படி நீங்கள் அதை பழைய நிலைமை விட அதிகமாக கொண்டு போகிறதுக்கான என்ன மாதிரியான ஒரு யோசனைகளை வச்சுருக்கீங்க?
எங்களோட யோசனைகள் எல்லாமே கடந்த தேர்தலில் வந்து நாங்கள் சரி செஞ்சது எல்லாமே அப்போ கூட்டணிகள் வேறையாக இருந்தது, பல கட்சி முனைகள் போட்டிகளாக இருந்தது. இந்த தேர்தலில் கூட்டணி களம் வேறையாக இருக்குது, கட்சிகள் குறைவாக இருக்குது. அதனால் வாக்குகள் சில போன தேர்தலில் செதறிச்சு. அது எல்லாமே இப்போ ஒரு ஸ்ட்ராங் கூட்டணியாக இப்போ அதிமுக தேமுதிக கூட்டணி, புதிய தமிழகம், எஸ்டிபி அமைச்சிருக்கு. அதனால் இந்த அதனால் இப்போ வாக்குகள் ஸ்பிளிட் ஆகாமல் ஒரே பக்கம் போகிறதுனால அது ஒரு முக்கியமான ப ப்ளஸ் பாயிண்ட்டாக இப்போ நான் பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு களம் வந்து தொகுதிக்குள்ளே போகிறப்ப தான் எனக்கு இன்னும் அதை பற்றி தெளிவாக நான் சொல்ல முடியும்.
கூட்டணி கட்சியில் மிக முக்கியமான பொறுப்பில் கூடிய அதிமுக உங்களை எப்படி பார்க்குறாங்க? உங்கள் அப்பாவுடைய பிரதிபலிப்பாக உங்களை பார்க்குறாங்களா? உங்களுக்கான கடமைகள் என்னென்னவா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுக எப் அதிமுக தேமுதிக எப்பயுமே ஒரு வெற்றி கூட்டணி தான். ஏன்னா நாங்கள் ரெ இரண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நாங்கள் ட்ராவல் செஞ்சிட்ருக்கோம். பல இடங்களில் நாங்கள் பிரச்சாரம் ஒன்றா செஞ்சுருக்கோம். எல்லாருமே எங்களுக்கு பழக்க வழக்கங்கள் இருக்குது. அது அதே நல்ல மரியாதையும் நட்பும் நட்பு ரீதியாக தான் நாங்கள் இன்னமும் இருக்கிறோம். இந் இந்த நேரத்துலையும் கேப்டன் இல்லாத தருணத்துலையும் அதுக்கான எங்களுக்கு எனக்கு உரிய வேண்டிய மரியாதை, கேப்டன் மகன்கிற மரியாதை அனைத்து தரப்புலையும் கொடுக்குறாங்க. எடப்பாடி அவர்கள் முன்னாள் முதலமைச்சராக இருந்தாலும் அவர் வந்து மிக கவனமாக இந்த தேர்தலில் கையாண்டிருக்கார். இந்த கூட்டணி விஷயம் எல்லாமே நிச்சயம் இது வந்து ஒரு பிரகாசமான கூட்டணி. ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்ததும் எங்களுக்கு கிடச்சிது, அவங்கள எதிர்பார்த்ததும் கிடச்சிது. எல்லா பக்கமும் பேலன்ஸாக தான் போயிட்டுருக்கு. நிச்சயம் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டார்ட்டாக தான் நான் பார்க்குறேங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.